எனக்கு டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். டான்ஸ் கற்றுக்கிறீங்களா? உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா? நான் டான்ஸ்லாம் கற்றுக்கல, ஆனால் நல்லா ஆட வரும். ஸ்கூலில் காலேஜ்லலாம் நிறைய காம்படிஷனில் கலந்து ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். முதல்ல ஆடிஷன் நடக்கும். அதில் செலக்ட் ஆனால் தான் காம்படிஷனுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆக முடியும். காம்படிஷன் முடிஞ்சதும் யார் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவோம். அவங்க என்ன வின் பண்ணுறாங்கன்னு அப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் பேப்பரில் 10 லட்ச ரூபாய் ப்ரைஸ் மணின்னு போட்டுருந்துச்சே, அதுவும் இருக்குது. அது இல்லாமல் நிறைய சர்ப்ரைசிங்காக நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயமும் இருக்குது. நீங்கள் ஃபைனல்ஸ்க்கு வரீங்களோ இல்லையோ, இந்த காம்படிஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும். நடுவில் எங்கேயும் போக முடியாது. அதே மாதிரி நீங்களாம் வாக் அவுட் பண்ணவும் முடியாது. நாங்கள் இதுக்கு முன்னாடி நடத்தின காம்படிஷன் வின் பண்ணவங்களாம் இப்போ எங்கேயோ இருக்காங்க. இதில் ஒரு சைன் போட்டுருங்க. என்ன ஃபார்ம் இது? பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த காம்படிஷன்லேருந்து நீங்கள் பாதியிலே போக மாட்டீங்க அப்படின்னு ஒரு சைன் போட்டு கொடுத்துருங்க. நீங்கள் வாங்க, உங்கள் ரூமை நான் காட்டுறேன். ஹலோ, நான் சென்னை வந்துட்டேன். ஷோ நடக்கிற இடத்துக்கும் வந்து சேர்ந்துட்டேன். சொன்ன பேச்சை கேட்காம போனவகிட்ட வேற என்ன பேசுறது? சரி, நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு ராஜி. பாரு, எப்போ பாரு ரூம்லேயே அடைஞ்சிருக்க. வாடா குமாரு, வக்கீல் நீ இந்த கேஸ்லேருந்து வெளியில வரது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு. கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணிட்டனா வெளியே வந்துடலாம். நீ அரசியை கடத்தினது பொய்ன்னு நம்ம நிரூபிச்சா போதும். நீ அவளை கடத்திட்டு போல, அவ தான் விருப்பப்பட்டு உன் கூட வந்தா அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதை நிரூபிக்கிற மாதிரி ஏதாச்சும் வழி இருக்கா? நீ கொஞ்சம் யோசியேன் குமார். என்னடா நீ உட்காந்து அரசிக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க? குமார், நீ எப்படியாச்சும் வெளியே வரணும்னு மனசு கிடந்து அடிச்சுக்குதுடா. அப்பாவும் பெரியப்பாவும் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா. அரசி என்னை நம்புனா அப்பத்தா, அதை தவிர அவ எந்த தப்புமே பண்ணல. நான் விரும்புறேன்னு சொன்னேன், அதையும் நம்பினா. ஒரு தடவை என்ன வந்து பார்த்துட்டா நான் அவளை தொந்தரவே பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அதையும் அவ நம்பினா. அவளுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் பார்த்தா. இல்லைன்னா அவ எங்கேயாச்சும் சந்தோஷமா இருந்திருப்பா யாராச்சும் கல்யாணம் பண்ணிட்டு. இவ்வளோ தப்பையும் நான் பண்ணிட்டு எப்படி அப்பத்தா நான் அவ மேல பழி போட முடியும்? ஜெயில தான் நான் பண்ண தப்பெல்லாம் எனக்கு புரிஞ்சுது. அவளை எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கேன்னு அப்பதான் நான் உணர்ந்தேன். அரசிக்கு பண்ண துரோகத்துக்கு ஜெயில் தானே தண்டனா, நான் அதை அனுபவிச்சுக்கிறேன் பார்த்தா. ஆ அக்கா சொல்லுங்க. காம்படிஷன் ரொம்ப டஃப்பா இருக்கும் தான் சொல்றாங்க. ராஜி, காம்படிஷன் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் ஜெயிக்க போறது நீ தான். நீ கவலைப்படாம டென்ஷனே இல்லாம ஆடு. Hi, where are you from? Kunnakudi. குன்னக்குடியா? அது எங்க இருக்கு? Sivaganga. I am Santhosh from Chennai, working in Mumbai. நாம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா? ரொம்ப குழப்பமா இருக்கே. இங்க வந்து பார்த்தா ஆக்டிங், மூவி இதை பத்திலாம் பேசுறாங்களே.